அநுரவின் ஆட்டம் என்று சிஐடிக்கு செல்லும் பிள்ளையான். ஜனாதிபதியின் செயல்பாடுகளை கட்டுப்படுத்தும் சட்டம், இந்தியா தீவிர நாட்டம். பாரிய நிதி மோசடியில் ஈடுபட்டு அரச அதிகாரிகள், பல ரகசியங்கள் அம்பலம். தமிழ் தேசிய வாக்குகளை உள்ளீர்த்தீர்களா அனுர தரப்பு, அளிக்கப்பட்ட விளக்கம். அனுரவின் வருகையால் தூக்கி எறியப்பட்ட கருணா பிள்ளையான் டக்ளஸ். அரசு ஊழியர்கள் தொடர்பில் புதிய அமைச்சரின் எதிர்பார்ப்பு. 3/2 பெரும்பான்மையை கொண்டு அனுர அரசின் நகர்வுகள். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளார். பிள்ளையானை இன்று வாக்குமூலம் வழங்குவதற்காக முன்னிலையாகுமாறு சிஐடியினர் உத்தரவு பிறப்பித்துள்ளனர். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் பிரித்தானியாவின் சேனல் 4 நிறுவனத்திற்கு முன்னாள் செயலாளர் அசாத் மௌலானா வழங்கிய கருத்து தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் அழைக்கப்பட்டுள்ளார். சேனல் 4 காணொலியில் இடம்பெற்றுள்ள சர்ச்சைக்குரிய விடயங்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரங்களின் போது பிள்ளையான் மீது கடுமையான விமர்சனங்கள் முன்வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மாயாஜால வித்தைக்காரராக மாறிய ஜனாதிபதி புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை 21 உறுப்பினர்களுக்குள் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இது உண்மையில் வரவேற்கத்தக்க விடயம் என்று கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் சர்வேஸ்வரன் தெரிவித்திருக்கின்றார். இதன் மூலமாக பல்வேறு நிதி வீண் விரயங்கள் தடுக்க முடியும் என்று அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதேவேளை ஜனாதிபதியின் செயற்பாடுகளை கட்டுப்படுத்தும் சட்டம் தொடர்பிலும் இலங்கை குறித்து இந்தியாவின் அடுத்த கட்ட நகர்வு தொடர்பிலும் பேராசிரியர் இதன்போது தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. மோட்டார் திணைக்களத்தின் உயர் அதிகாரிகள் உட்பட 8 பேரை நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு கொழும்பு பிரதான நீதவான் திலினி கமகே தெரிவித்திருக்கின்றார். இலங்கை சுங்கத்தினால் அனுமதி பெறப்படாத சுமார் 400 சொகுசு கார்கள் போலியான முறையில் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அரசாங்கத்திற்கு 500 கோடி ரூபாய்க்கு மேல் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக நீதிமன்றம் தெரிவித்திருக்கின்றது. சம்பவத்துடன் தொடர்புடைய அதிகாரிகளை எதிர்வரும் 29ஆம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு பிரதான நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதேவேளை இலங்கை சுங்கத்தால் அனுமதிக்கப்படாத சொகுசு மெண்டரோ ஜீப்கள், லேண்ட் கிரஷர் கார்கள் உட்பட 400 கார்கள் மட்டுமே சுங்கத்தின் கட்டுப்பாட்டில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
யாழில் தேசிய மக்கள் சக்தி தமிழ் தேசிய வாக்குகளை பெரிதாக உள்ளீர்க்கவில்லை என அரசியல் ஆய்வாளர் ஜோதிலிங்கம் தெரிவித்திருக்கின்றார். யாழில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் ஜோதிலிங்கம் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது, நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் தமிழ் தேசிய அரசியலில் பலத்த அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது. யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலும் வன்னி தேர்தல் மாவட்டத்திலும் தேசிய மக்கள் சக்தி வெற்றியடைந்ததே இதற்கு காரணம். யாழ்ப்பாணத்தில் 3 ஆசனங்களையும் வன்னியில் 2 ஆசனங்களையும் பெற்று இரு மாவட்டங்களிலும் முதன்மை கட்சியாக வந்துள்ளது. இது தேசிய மக்கள் சக்தியை எதிர்பார்க்காத வெற்றியாகும். வாக்குகளை கணித ரீதியாக கணிப்பிட்டு பார்த்தால் தேசிய மக்கள் சக்தி தமிழ் தேசிய வாக்குகளை பெரிதாக உள்ளிருக்கவில்லை. தமிழ் தேசிய வாக்குகளுக்கு வெளியே இருந்து டக்ளஸ் தேவானந்தா, அங்கஜன் ராமநாதன் ஆகியோரின் வாக்குகளையே உள்ளீர்த்திருக்கின்றது என அவர் தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி அனுரவின் வருகையினால் பிள்ளையான், கருணா மற்றும் டக்ளஸ் தேவானந்தா உள்ளிட்டவர்கள் மக்களால் தூக்கி எறியப்பட்டுள்ளார்கள் என்று கனடாவில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் கிருஷ்ணர் தெரிவித்திருக்கின்றார். நடைபெற்று முடிந்த பொது தேர்தலில் சர்வதேசம் முதற்கொண்டு யாருமே எதிர்பார்க்காத 159 ஆசனங்கள் என்ற அசாதாரண வெற்றியை இந்த அரசாங்கம் பெற்றுக்கொண்டுள்ளது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் கடந்த காலத்தில் மக்களுக்கு ஏற்பட்ட விரக்தி நிலை இந்த தேர்தலூடாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். நாட்டு மக்களுக்கு சிறந்த சேவையை வழங்க அரசு சேவையாளர்களின் ஒத்துழைப்பை முழுமையாக எதிர்பார்த்துள்ளோம் என விவசாயத்துறை மற்றும் கால்நடை அமைச்சர் கே.டி. லால்காந்த் தெரிவித்திருக்கின்றார். விவசாயத்துறை அமைச்சர் தன்னுடைய கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். தொடர்ந்தும் தெரிவிக்கின்ற போது, நாட்டு மக்கள் பாரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தை தோற்றுவித்துள்ளார்கள். எமது அரசாங்கத்தில் அனைத்து இன மக்களும் பங்காளிகளாகியுள்ளமை கட்சி என்ற ரீதியில் நாங்கள் பெற்றுக்கொண்ட மாபெரும் வெற்றியாகும். தேர்தல் பெறுபேற்றின் வெற்றியை காட்டிலும் அது அப்பாற்பட்டது. அரசாங்கத்தின் மீது நாட்டு மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கை மற்றும் அபிலாசைகளை சிறந்த முறையில் நிறைவேற்றுவோம். பொருளாதார ரீதியில் எதிர்கொண்டுள்ள சவால்களுக்கு முறையான கொள்கை திட்டங்களுடன் தீர்வு காணப்படும் என குறிப்பிட்டிருக்கின்றார். தேசிய மக்கள் சக்தியின் 3/2 பெரும்பான்மையை கொண்ட புதிய அரசாங்கத்தின் எதிர்கால நகர்வுகள் எவ்வாறு அமையப் போகின்றன எனும் எதிர்பார்ப்பு பல தரப்பினருக்கு மத்தியில் இருந்து வருகின்றது. புதிய மாற்றத்தை எதிர்நோக்கி மக்கள் தெரிவு செய்துள்ள இடதுசாரி கொள்கையுடைய அரசாங்கத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கொள்ளவுள்ள அரசியல் நகர்வுகள் குறித்த கேள்விகள் எண்ணிலடங்காதவை.
இவ்வாட்சியின் கீழ் இயங்கப் போகின்ற எதிர்வரும் 5 வருடங்களில் இதுவரை காலமும் மக்கள் வேண்டி நின்ற தேவைப்பாடுகளும் கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படுமா என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டிய விடயம். கடந்த கால அரசாங்கங்களினால் பெறப்பட்ட கடன்கள், நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலைமை மற்றும் மக்களின் நாட்டின் அபிவிருத்தி என்பன மாற்றங்களுக்குட்பட வேண்டிய முக்கிய விடயங்களாகும். இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவாரா என்னும் வினாவிற்கு அவரின் அடுத்த கட்ட நகர்வுகள் பதிலளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பொதுத் தேர்தலில் வடக்கு கிழக்கு தமிழர்களின் ஆதரவை பெற்று வரலாற்றில் இடம் பிடித்துள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை ஒரு மாயாஜால வித்தைக்காரன் என்றுதான் குறிப்பிட வேண்டுமென்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதயன் கம்மன்பில தெரிவித்திருக்கின்றார். தன்னுடைய கட்சி காரியாலயத்தில் இடம்பெற்றுள்ள செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். தொடர்ந்தும் தெரிவிக்கின்ற போது, இலங்கையை பொது தேர்தல் வரலாற்றிலே தனித்த அரசியல் கட்சி ஒன்று வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தனித்து வெற்றி பெற்றுள்ளமை இதுவே முதல் தடவையாகும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வடக்கு மற்றும் கிழக்கு மக்களின் ஆதரவை முழுமையாக வென்று வரலாற்றில் இடம் பிடித்துள்ளதை வெளிப்படையாகவே ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தேர்தலை காட்டிலும் பொது தேர்தலில் அதிகளவான வாக்குகளை பெற்று அமோக வெற்றி பெற்றுள்ளார். நான் மாயாஜால வித்தைக்காரன் அல்ல என்று ஜனாதிபதி குறிப்பிட்டமை முற்றிலும் பொய்யானது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் ஆதரவை பெற்றுள்ள ஜனாதிபதி உண்மையிலேயே மாயாஜால வித்தைக்காரன் என்றே குறிப்பிட வேண்டும்.